ஹாய், 12th ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் 12th முடிச்சதும் பிளேஸ்மெண்ட் அஷ்யூர்டான பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரியை படிக்கணுமா? ஃப்யூச்சரை டிசைட் பண்ணுற இன்டிமேண்ட் டெக்னாலஜிஸான artificial intelligence, data science, full stack development இது எல்லாத்துலேயும் லிங்க்டின், மைக்ரோசாஃப்ட், ஐபிஎம் இது போன்ற டாப் கம்பெனிஸ் மூலிமா சர்டிஃபை ஆகணுமா? படித்து முடிச்சதுமே ஐடி இண்டஸ்ட்ரியில் மினிமம் 50,000 சேலரி பேக்கேஜில் ஜாப் கிடைக்கணுமா? அப்போது FACE Prep Campus தான் உங்களுக்கான the best choice. ஏன் சொல்கிறேன்னா, the best computer science டிகிரியாக இருக்கிற BCA, BSc computer science ஒரு பிசி ஏஐயில் யூனிவர்சிட்டியோட கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் வாங்குவீங்க. பொதுவாகவே காலேஜஸில் 80% தியாரிட்டிக்கல் அண்ட் 20% ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். பட் நாங்கள் FACE Prep Campus provide பண்ணுறது 80% practical and 20% theoretical sessions. And அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வருஷத்தில் 200 கோடிங் கொஷின்ஸ்க்கு மேலே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. எப்படின்னா, ஒரு ஐடி கம்பெனிக்கு போகிற மாதிரி லேப்டாப் எடுத்துகிட்டு வந்து கிளாஸ் ரூமில் உட்காந்து ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 4 ஹார்ஸ் கோடிங் பண்ணி படிப்பீங்க. ஃபியூச்சரை டிசைட் பண்ணுற டாப் ட்ரெண்டிங் கோர்ஸாக இருக்கிற artificial intelligence, data science, machine learning and app development இது எல்லாமே உங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி ப்ரோக்ராமோட சேர்ந்து படிப்பீங்க. அண்ட் அதில் மைக்ரோசாஃப்ட், லிங்க்டின், ஐபிஎம் போன்ற டாப் கம்பெனிஸ் மூலயமா சர்டிஃபையும் ஆவீங்க. அண்ட் அதோட 10 to 15 real time ப்ராஜெக்ட்ஸும் பண்ணி முடிப்பீங்க. எண்ட் ஆஃப் the second இயரில், அதாவது ஃபிஃப்த் செமஸ்டர்லேயே பெய்ட் இன்டர்ன்ஷிப்ஸ் பண்ணுவீங்க. அதுவும் மினிமம் 8,000லேருந்து 20,000 ஸ்டைஃபனில் பண்ணி முடிப்பீங்க. இதெல்லாம் பண்ணுறதுனாலே உங்களை 30,000லேருந்து 50,000 மினிமம் சேலரி பேக்கேஜில் எங்களால் எண்ட் ஆஃப் the final இயரில் பிளேஸ் பண்ண வைக்க முடியுது. இது போக எங்கள் கேம்பஸில் நிறைய ஃபன் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ப்ளஸ் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி நீங்கள் டிகிரி படிப்பீங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் நான் ஏன் FACE Prep Campus தான் பெஸ்ட் சாய்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு. இதில் இன்னொரு வேறு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற 11 காலேஜஸில் FACE Prep Campus இருக்குது. அண்ட் ரொம்பவே லிமிட்டட் சீட்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷனாக இருக்கிற வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸை வாங்குங்க. அண்ட் இந்த ஒரு அப்ளிகேஷனை வச்சு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச காலேஜை சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. So don't miss it.